மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே ஒரு திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷத்துடைய பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷத்தில் லக்ன ரீதியான பலன்களை பார்க்கலாம். லக்ன ரீதியாக மிதுன லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வருஷத்துல வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை வந்து சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழுக்கும் பத்து குடையவர் கலஸ்தரஸ்தானாதிபதியாகவும் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்திலேயே வந்து உட்காருகிறார்.
இப்போ பொன்னான்னு சொல்லக்கூடிய லக்னத்துல வந்து உட்கார்றதுனால உங்களுக்கு உறவுகள் ரீதியாக, நண்பர்கள், துணைவர் ரீதியாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். நீங்க வேலை செஞ்சுற இடத்துல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒன்பதுக்கும் எட்டுக்கும் அதிபதியான சனி பகவான் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்துக்கு வருகிறார். தொழில் ஸ்தான தொழிலுக்கு அதிபதியான கர்மஸ்தர்ம ஸ்தானத்துக்கு அதிபதியான சனி பகவான் அதே கர்மஸ்தர்ம ஸ்தானத்துக்கு வருகிறார். அதனால வந்து உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மிதுன லக்னக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் ரீதியான பண வரவு வரக்கூடிய காலமாக அமையும். உங்களுடைய துணை, நீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய துணை, லைஃப் பார்ட்னர், அவங்க மூலியமாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அவங்க மூலியமாக பண வரவு வரக்கூடிய காலமாக அமையும். வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள் வாங்கக்கூடிய காலமாக அமையும். இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நல்லதே நடக்கும். அது மட்டுமல்லங்க, மூணாம் இடத்தில் கேது பகவான், சிம்ம லக்னத்தில் கேது பகவான் இருக்கிறார். இந்த மூன்றாம் இடத்தில் கேது பகவான் வருவதால் இதுவரைக்கும் தெய்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்ப நீங்க ஒரு கோவிலுக்கு போலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆனா போக முடியாது, தடை வந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா இன்றைய காலகட்டத்தில் இந்த புது வருஷத்தில் நீங்க நீங்க நினைச்சா நினைச்ச இடத்துக்கு அந்த கோவிலுக்கு போகக்கூடிய காலமாக அமையும். இதுவரைக்கும் வந்து ஏதாவது கோவிலுக்கு வேண்டுதல் வைத்து நிறைவேற்ற முடியாம தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த வருஷத்துல அதை நிறைவேற்றுவீங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். வீட்டுல சில சுப காரியங்கள் செய்யக்கூடிய காலமாக அமையும். உறவுகள் ரீதியாக, உங்களை சுத்தி இருக்கிற உறவுகள் ரீதியாக ஒரு நல்ல ஒரு செய்திகள் வந்து சேரக்கூடிய காலமாக இருக்கும். உறவுகள் ரீதியாகவும் உங்களுக்கு உதவிகள் வந்து சேரக்கூடிய காலமாக இருக்கும். என்ன கேட்டீங்கன்னா, இந்த மிதுன லக்னக்காரர்கள் உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க, உணர்வுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதனால ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தா கூட உங்களால தாங்கிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிக்கு நீங்க இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு வந்து உறவுகள் ரீதியாகவும் உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அவர்களை சேர்ந்தும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் வந்து சேரும், ஒரு முன்னேற்றங்கள் வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு காலமாகத்தான் இந்த காலம் அமையும், இந்த புது வருஷம் அமையும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் அல்லவா? மிதுன லக்னம் பெருமாளுக்கு உரிய தெய்வம் இருக்கக்கூடிய லக்னம். லட்சுமி நரசிம்மரை வணங்கலாம்.
இங்க பாத்தீங்கன்னா திருத்தணி அப்படிங்கிற ஒரு ஊர்ல திருத்தணிக்கு பக்கத்தாடி பாதசனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் ஜலநாராயணன் அப்படின்னு தெய்வம் இருக்குங்க. ஒரு தொட்டிக்குள்ள நாராயணன் படுத்திருக்கிறார். ஜலத்தில் நாராயணன் படுத்திருக்கிறார். மிதுன லக்னக்காரர்கள் இந்த ஜலநாராயணனை வழிபாடு செய்வதால் ஒரு சிறப்பு வந்து சேரும். ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருத்தணிக்கு பக்கத்தால பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் ஜலநாராயணன் அப்படிங்கிற தெய்வம் இருக்கு. அவரை போய் வழிபாடு செய்யுங்க. ஒரு முறையாவது வழிபாடு செய்யுங்க. ஒரு முறை போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் மாற்றத்தை பாருங்க, நல்லதே நடக்கும். Maayan Mayam ஆன்மீக நண்பர்கள் இந்த Maayan Mayam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.